அடியார்களே, இன்று அடியேன் மிகவும் மனமகிழ்ச்சியாக இருக்கின்றேன். அதற்கு என்ன காரணம் என்றால், அடியேன் திருகரத்தால் ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமானுக்கு வஸ்திரம் அணிவித்து பூமாலை சாற்றி அலங்காரம் செய்து தீபாராதனை செய்து கிருஷ்ணர் ஜெயந்தி விழா நடப்பதற்கு அடியேன் உதவி செய்தேன். இந்த வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது என்றால், அந்த ஆலயத்தின் நிர்வாகி 5 மணிக்கு எனக்கு ஃபோன் செய்து, ஐயா, கிருஷ்ணர் ஆலயத்திற்கு வருகின்ற குருக்கள் அவர்களுக்கு வர முடியாத நிலை, தாங்கள் வந்து கிருஷ்ணர் பெருமானுக்கு அலங்காரம் செய்து பூஜை செய்து கிருஷ்ணர் ஜெயந்தி விழா நடப்பதற்கு தாங்கள் பூஜை செய்யுங்கள் என்றார். ஐயா, அடியேனுக்கு இதுவரை எதுவும் தெரியாது, கிருஷ்ணருக்கு அலங்காரம் செய்யும் அளவிற்கு எனக்கு தெரியாது என்று சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா, தாங்கள் வந்து செய்யுங்கள் என்றார். அவர் அன்புக்கிணங்க ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமானே அடியனை அழைக்கின்றார் என்று பயபக்தியுடன் சென்று அடியனுக்கு தெரிந்த அளவில் கிருஷ்ணர் பெருமானுக்கு வஸ்திரம் அணிவித்து பூமாலை சாற்றி அலங்காரம் செய்து தீபாராதனை செய்து கிருஷ்ணர் ஜெயந்தி மிக சிறப்பாக நடக்க அடியேன் முடிந்த அளவு உதவி செய்தேன். அனைத்து அடியார்களும் இந்த அலங்காரத்தை பார்த்து கிருஷ்ணருக்கு அலங்காரம் நன்றாக உள்ளது என்று சொல்லி மனமகிழ்ந்தார்கள். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்களும் கிருஷ்ணர் பெருமானுக்கு அடியேன் திருக்கரத்தால் செய்த அலங்காரம் நன்றாக உள்ளதா என்று பார்த்து சொல்லுங்கள். அனைத்து அடியார்களும் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே கிருஷ்ணர் பெருமானை வணங்கி நலமாக வாழுங்கள். அடியேனும் மனமகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நிர்வாகிக்கும் கிருஷ்ணர் பெருமானுக்கும் அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.